ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் சில மிக முக்கியமான விஷயங்கள் எப்பொழுதும் போல நம்ம இந்த நேற்று வரையில் பார்க்க போகிறோம் வாங்க நிகழ்ச்சி கொள்ள போகலாம் முதலாவதா நம்ம இஸ்ரேல் பேலஸ்டைன் கான்ஃப்ளிக் தான் எப்பவும் பார்த்துட்டே இருக்கிறோம் இன்னைக்கு அதோட அப்டேட் பார்க்கறோம் என்ன அப்படின்னா சிரியாக்குள்ள இஸ்ரேல் போனது நம்ம எல்லாருக்கும் தெரியும் கோல்டன் ஹைட்ஸ் பகுதியை தாண்டி உள்ளே போயிருக்கிறாங்க ஐநூறு முறை தாக்கி இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஒரு குண்டு போட்டிருக்கிறாங்க அது பூமி அதிர்ச்சி அளவில் மூணு ரிக்டர் அளவுக்கு மேலே பதிஞ்சிருக்கு மூணு புள்ளிக்கு மேலே இன்றைக்கி சிரியா தமஸ்கஸ் சிரியா மிக மோசமான ஒரு இடத்துக்கு போயிட்டே இருக்கிறது அது மட்டுமல்ல இன்னொரு பக்கம் எரோடகன் துருக்கி அதை பிடிக்கிற நிலைமையில் இருக்கிறார் அது பக்கத்து நாடு அது மட்டுமல்ல எரோடகனுக்கு துருக்கி அந்த சிரியா மேலே ஏற்கனவே ஒரு தான ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கிறது இப்போ அங்கே இருக்கக்கூடிய அசாத் கவர்மெண்ட்டை ரிமூவ் பண்ணதும் இந்த துருக்கியோடைய வேலை தான் அப்படிங்கிறதும் ஒரு சிலர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஸோ இந்த பிரச்சனை என்னவா எப்படி போக அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு ரொம்ப முக்கியம் ஏன்னா நமக்கு கடைசி காலத்துக்கான விஷயம் தானே ரொம்ப முக்கியம் இப்போ இஸ்ரேல் அந்த எஸ்ஐக்கல் முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது அதிகாரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கி நிற்கணும் ஏற்கனவே எரோடகன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா ஜெருசலேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அதாவது அவங்க கையில இருந்தால் இங்கிலாந்து அதை ஜெயித்து வாங்குச்சு முதலாம் உலக யுத்தத்துல ஸோ அந்த பகுதி மீண்டும் பழையபடி நைன்டீன் செவன்டீன் கணக்கு படி எங்ககிட்ட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலெக்ஸா மாஸ்க்கு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இது மட்டும் இல்லாமல் இப்போ சிரியாவில் வந்திருக்கிற இந்த கவர்மெண்ட் புதுசாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற கவர்மெண்ட் இவங்களும் ஜெருசலேமே நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இது மட்டும் இல்லாமல் இந்த கவர்மெண்ட்டை அங்கீகரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா சொல்லியிருக்கு சவுதி அரேபியா வந்து இந்த புது கவர்மெண்ட்டை அங்கீகரிக்கல அசாத் கவர்மெண்ட்டை தான் அவங்க அங்கீகரிக்கிறாங்க இப்போ அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கவர்மெண்ட் அங்கீகரிக்காதீங்க ஆனால் அவங்க எரிசிலை நிலைப்பாடில் என்னன்னு கேட்டிங்கன்னா எரிசிலைமை ரெண்டாக பிரித்து ஒரு பாதியாக பாலசிய கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு இப்போ இவங்க எல்லாருடைய மையப்புள்ளியும் ஒரு இடத்துக்கு வந்து சேருது எருசலேமுக்கு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ இப்போது இந்த மையப்புள்ளி எல்லாம் ஒன்றா சேர்ற இன்னொரு இடமும் இருக்குது எங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க அத்தனை பேருக்கும் ஃப்ரெண்டு யாருன்னா ரஷ்யா ரஷ்யா தான் இதில் அதுக்கு அடுத்த கரையில் அவங்க இருக்கிறாங்க அடுத்த பார்டரில் அவங்க இருக்கிறாங்க ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு பகுதியை இஸ்ரேவேலை அங்கேருந்து விரட்டணுங்கிற ஒரு இடத்துக்கு வருவாங்க அதோட எரிசலிமே பிடிக்கணுங்கிற இடத்துக்கு வருவாங்க ஸோ இந்த பகுதி தான் அடுத்து மிக முக்கியமான ஒரு மூவாக இருக்க போகுது இப்போது இஸ்ரேலுடைய காரியங்கள் அதிகமாகிட்டே போகுது ஏற்கனவே சகரியா பன்னிரெண்டு ஆறில் சொல்லப்பட்டது தான் இப்போ இருக்குதுங்கிறத ஒரு நேற்று வரையில் நம்ம பார்த்தோம் இதை பற்றி இன்னும் ஒரு தனி ஒரு விஷயமே வாரம் ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு செய்தி நம்ம கொண்டு வரோம் அதில் இந்த சிரியா இஸ்ரேல் பார்டர் இது எந்த அளவுக்கு இருக்குது இஸ்ரேலுடைய எல்லைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் பார்க்க போகிறோம் நாம் வேற ஒரு காரியத்தை அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறோம் ஏற குறைய ஒரு பன்னிரெண்டு வருஷமாக மேலாகவே நாங்கள் இந்த அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அதுக்கு அடையாளமாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்றதான அந்த தாக்குதல் டபிள்யூடிசி கீழே விழுந்தது அதற்கு பிறகு அவர்கள் தங்களை தாழ்த்தி ஜார்ஜ் டபுள்யூ புஷ் காலத்தில் தங்களை தாழ்த்தி தேவனிடத்தில் கேட்டதுனால அவர்களுக்கு கொஞ்சம் வருஷங்கள் கூட்டி கொடுக்கப்பட்டது அதற்கு பிறகு அமெரிக்கன் எக்கானமி கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆச்சு அப்பத்துல தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் அமெரிக்கன் எக்கானமி முழுமதுவாக வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்தியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும் ஏன்னா நம்ம சொல்றது அமெரிக்க எக்கானமி வீழ்ச்சி அடையணுங்கிறதுக்காக இல்லை ஒரு வல்லரசு விழுந்தாதான் அடுத்த வல்லரசு எழுப்ப முடியும் அந்த வல்லரசுங்கிறதுக்கான மிக முக்கியமான ரெண்டு பாயிண்ட் என்னென்னா ஒன்று பொருளாதாரம் இன்னொன்று இராணுவ பலம் இந்த ரெண்டுமே ஒரே நேரத்தில் டபுள்யூடிசி பென்டகன் ரெண்டும் ஒரே நேரத்தில் அடிக்கப்பட்ட போது தான் இந்த காரியத்தை நாம் சொன்னோம் இப்போது டபுள்யூடிசி விழுந்ததுக்கு அடையாளம் பொருளாதாரம் விழுந்ததுக்கான அடையாளம் இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் முழுவதுமாக விழுந்து விட்டது இப்போது ஸ்டாப் கேப் பில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதாவது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை கவர்மெண்ட் ஷட் டவுன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பில் பாஸ் பண்ணி இந்த நம்ம வரை எடுத்துக்கிட்டு இருக்கிற அன்னைக்கு சொல்கிறேன் ஸ்டாப் பண்ணி அவங்க திருப்பி கவர்மெண்ட்டை நடத்துறதுக்கு ஏன்னா சில காரியங்களை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிக மோசமான நிலையில் இருக்கிறது ட்ரம்ப் வந்து அதை காப்பாற்றுவார் அப்படின்னு நினச்சாங்க ஆனால் ட்ரம்ப் செய்ய போகிற சில காரியங்கள் மீண்டும் அமெரிக்காவை அதள பாதாளத்துக்குள் தான் கொண்டு போகும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க சோ அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இனி காப்பாற்றக்கூடிய நிலைமையில் இல்லை இதோடு கூட ட்ரம்ப் ஒன்னொரு மிக முக்கியமான அனௌன்ஸ்மென்ட் கொடுத்திருக்கிறார் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரிக்ஸ் என்று சொல்லக்கூடியதான ரஷ்யா இந்தியா சைனா சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஹண்ட்ரட் அவர் வந்து வரி விதிக்க போகிறோம் இந்த மாதிரி காரியங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சார் இல்லையா அதுலேயும் மிகப்பெரியதான ஒரு பின்னடைவை அமெரிக்கா சந்திக்குது ஸோ இது எல்லாமே சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் அது ரெண்டாவது ஆனால் அதனுடைய மாற்றாக என்ன வரும் அதான் ரொம்ப முக்கியம் நாம பிப்ளிக்கலாக தானே பார்க்க வேணும் ஒரு அரளை வல்லரசு விழுந்தால் இன்னொரு வல்லரசு எழும்பணும் இல்லையா அப்போ அமெரிக்காவுடைய வீழ்ச்சிக்கு மாற்றாக அடுத்து அவங்க வர போகிற இன்னொன்று பிரிக்ஸ்ன்னு சொன்னாங்க இப்போ பிரிக்ஸ் உடைய ஆரம்பிச்சிருச்சு இப்போது அடுத்து எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்கிறபடி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அடுத்து வரக்கூடிய நாடு எதுன்னு பத்து நாடுகள் கூட்டமைப்பு இந்த பத்து நாடுகள் கூட்டமைப்புடைய எக்கானமி தான் அடுத்து எழும்பி வர வேண்டும் அது டிஜிட்டல் மணியாக இருக்கலாம் அல்லது வந்துட்டு நம்ம இன்னிருக்கிற மாதிரி வேற ஒரு காரியமாக இருக்கலாம் ஆனால் வரப்போகிறது என்னவோ இந்த யூரோ யூரோப்பியன் யூனியனுடைய ஆளுகை தான் அடுத்து தொடங்க போகிறது அதற்கான முன்னறிவிப்பு மிக அழகாக நமக்கு தெரிய தொடங்கி இருக்கிறது இதோடைய அப்டேஷன் வருகிற நாட்கள்ல கத்தருக்கு சித்தமானால் உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம் நம்ம இன்னும் ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம் இப்போ ரஷ்யாவுடைய மூவ் மிக அக்ரெசிவாக இருக்கிறது இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை நம்ம எல்லாருக்கும் தெரியும் அது ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டே இருந்துச்சு இப்போ உக்ரைனுடைய பிரசிடென்ட் கூட கொஞ்சம் இறங்கி வந்து நம்ம பேச்சுவார்த்தைக்கு வரலாம் அப்படிங்கிற முடிவுகளில் இருக்கிறாரு ரஷ்யாவும் அதை எப்படி பார்க்குதுங்கிறது அடுத்த நிலை ஆனால் இப்போ அதெல்லாம் தாண்டி ரஷ்யா ஒரு ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட்டை மிக முக்கியமாக சொல்லியிருக்கு ஏன் நம்ம ரஷ்யாவை பார்க்குறோன்னா எஸ்ஐகல் முப்பத்தி எட்டு ரெண்டில் ரஷ்யாவை குறித்து வடபுறத்துலேருந்து எழும்பி வர வேண்டும் என்று வேதம் சொல்லுது அதனால் பார்க்குறோம் ரஷ்யா இப்போது ரெண்டு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கு ஒன்று வி வில் ரீஸ்டோர் அவர் பவுண்ட்ரிஸ் முன்னாடி இருந்த என்னுடைய எல்லைகளை நாங்கள் மீண்டுமாக எடுக்க போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது அதாவது இன்னும் சொல்ல போனா எங்களுடைய ஃபாதர்லேண்ட் அதாவது முன்னாடி இருந்த மொத்தத்தை நாங்கள் திருப்பி எடுக்கிறோம் அப்படின்னு இதை எதா அவர் சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அப்போ இருந்த மிக்கேல் கார்பெச்செவ் அப்படிங்கக்கூடிய ரஷ்ய ஜனாதிபதி தான் என்ன பண்ணாரு இந்த ரஷ்ய நாடுகள் எல்லாம் சுதந்திரம் அடையலாம் தனித்தனி நாடாக போகலாம் அப்படின்னு சொன்னார் அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் யுஎஸ்எஸ்ஆர் யூனியன் சோவியத் சோசியல் ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நாடுகள்லாம் உடைஞ்சு இந்த உக்ரைன் அப்புறம் தஜிகிஸ்தான் கசகஸ்தான் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் பிரிஞ்சு தனித்தனி நாடுகளாக போச்சு இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நாடுகள் எல்லாம் ரிஸ்டோர் பண்ணி பழைய மேப்பை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு ரஷ்யா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு இது மிக முக்கியமான ஒரு மூவ் ஏன் அப்படின்னா இவர் இந்த விளைவாதா யூரோப்பியன் யூனியன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவுடைய எல்லைக்கு உக்ரைன் வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறது அவர் அடுத்து கிருமியாக்குள்ள வருவாங்க ஏற்கனவே அமெரிக்கா கிருமியா கொள்ள வர்றதுக்கு முயற்சி பண்ணுச்சு சீனியர் புஷ் காலத்துல ஸோ இப்போ அவர் என்ன நினைக்கிறார்னா நாம இதை விட்டதுனால தான் இப்படி வருது பழைய நிலைமை ரிஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க உதவி செய்யறதுக்கு சைனாவும் அவர்களும் வாய்ப்பு இருக்கிறது அப்படி தாண்டி அவங்க வந்தாங்கன்னா யூரோப்பியன் அவங்க வராங்க அப்படின்னா ஏற்கனவே ரஷ்யா சொன்னபடி தான் எங்களுக்கு இங்கிலாந்து ரொம்ப தூரத்தில் இல்லை நாங்க ரொம்ப சீக்கிரம் இங்கிலாந்து அடிக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறது அப்படின்னு நேட்டோ நாடுகள் நார்வேல ஆரம்பிச்சு எங்கெங்கெல்லாம் நேட்டோவோட பேஸ் இருக்கோ எல்லா பேஸும் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே வராங்க ரஷ்யா எந்த நேரமும் தாக்கலாம் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பாக இருக்குது ரஷ்யா அடுத்து வந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டா அங்கதான் இஸ்ரேல் தான் அதோட நேரம் அங்க இருந்து அங்கதான் வர முடியும் சோ இப்போ இது முதலாவது மிக முக்கியமான அனவுன்ஸ்மெண்ட் ரஷ்யா பண்ணியிருக்கிறது அடுத்த ரஷ்யா சொல்லியிருக்க மிக முக்கியமான விஷயம் என்னன்னா போர்ச்சுகலுடைய எம்பசி உக்ரைன்ல கைவு பகுதியில் இருக்கு அதை வந்து ரஷ்யாவுடைய மிசைல் வந்து தாக்கி இருக்கு சோ இந்த தாக்குதலுக்கு போர்ச்சுகல் உடனடியாக நாங்கள் ரஷ்யா மேல் என்ன செய்ய போறோம் யுத்தம் செய்ய போறோம் இதற்கான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இருக்கு இப்போ தான் ரஷ்ய அதிபர் அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு நாம் யுத்தத்தில் இருக்கிறோம் மூன்றாம் உலக யுத்தத்துக்குள் நாம் கடந்து வருகிறோம் என்பதை அவர் மிக தெளிவாக சொல்றார் வி ஆர் ஆன் வார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார் ஸோ மிக முக்கியமாக இந்த யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகள் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் ஒரு பக்கம் பஞ்சங்கள் எக்கனாமிக் லாசஸ் இது எல்லாமே மிக வேகமாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது அது கடைசி காலத்தில் உங்களுடைய வருகைக்கான அடையாளங்கள் என்ன என்று கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன அடையாளங்களும் அதில் பர்டிகுலராக எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த பகுதியில் நடக்கும் என்று அவங்க சொன்னதும் இப்போ துல்லியமாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது இது ஒரு மிக முக்கியமான அடையாளம் ஆனால் என்ன இதில் இன்னொரு ஸ்பிரிச்சுவல் அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவ்வளவு நடக்குது ஆனால் சபைக்கு இன்னும் உணர்வில்லை சபை உணர்வில்லாத நிலைமையில் இருக்கிற சபைனா நான் சொல்லக்கூடியது எந்த டினாமினேஷனையோ சர்ச்சோ எல்லாம் நான் அடிக்கடி திருப்பி சொல்றேன் மக்களை சொல்லுகிறேன் நாம் தான் சர்ச் நாம் தான் சபையாக இருக்கிறோம் புதிய ஏற்பாட்டில் நமக்கு இன்னும் அந்த உணர்வில்லாத மத்தியோ இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ஆண்டவர் சொல்றாரு இல்லையா வெள்ளம் வந்து கொள்ளும் அளவு உணர்வில்லாத இருந்தாங்கன்னு இப்போ சபை நம்ம உணர்வில்லாம் என்னங்க நாங்கள் உணர்வில்லாம இருக்கிறோம் நாங்க தான் நியூஸ் பார்க்கறோம் நேற்று வரை பார்க்கறோம் அப்புறம் எங்களுக்கு எல்லாம் எதுவுமே தெரியுது தெரியுது தெரியறது வந்து உங்களுக்கும் தெரியும் உலகத்துக்கு தெரியும் நமக்கு தெரியும் எல்லாருக்குமே தெரியும் ஆனால் உணர்வுனா என்னன்னா இதை கேட்டு ஆயத்தப்படுதல் நோவா என்ன பண்ணாரா பூர்வ காலத்தில் இந்த காரியங்களை சம்பவிப்பதை விசுவாசத்தில் கண்டு பேழையை ஆயத்தப்படுத்தினான்னு இருக்கு நாம ரெடி ஆகிறோமா கிரைஸ்ட சந்திக்கிறதா கேள்வி ஆனால் இன்னைக்கு சபை ரெடியாகிற இடத்துல இல்லை சபை ஒரு பக்கம் கொண்டாட்டங்கள்ல இருக்கு சபை இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியான காரியங்கள்ல இருக்கு இன்னொரு சபை இன்னொரு பக்கம் ஃப்யூச்சர் பிளான்னு சொல்லி மிகப்பெரியதான மெகா திட்டங்கள்ல இருக்கு இதெல்லாம் இருக்கக்கூடாதா அரசியல் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அதை விட்டுருவோம் கொண்டாட்டங்கள் கொண்டாட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இப்பொழுது இல்லை உலகமே வந்து அலோகனம் பட்டுக்கிட்டு இருக்கு ஆஹ் பிளான்ஸ் அப்படின்றது எதை அடிப்படையாய் கொண்டது அப்படின்னு இருக்கிறது ஆனா இப்போ சபை ஆயத்தப்படுகிற நிலையில் மட்டும் இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது மற்ற எல்லாத்துலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்குது வந்தால் சந்திக்கிற இடத்துல இருக்கிறதா அந்த உணர்வு உங்களுக்கு இருக்கா ஆயத்தப்படுவோம் ஆயத்தப்படுத்துவோம் வெகு சீக்கிரம் கர்த்தருக்கு சித்தமானால் கருத்தருடைய வருகை சம்பவிக்கும் அதற்கு முன்பாக நடைபெறைய அடையாளங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இனி காலம் கண்டிப்பாக செல்லாது கர்த்தருக்கு சித்தமானால் வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரையில் உங்களை சந்திக்கிறோம் கர்ம